நைட்டு எங்க ஹஸ்பண்ட் வந்து 10:30க்கு சென்ட்ரல் ஜெயில் ட்ரிச்சிக்கு உள்ளார அனுப்பிட்டு, நான் என்னோட ரூம்ல போயிட்டு ஒரு ஒன் ஹவர் கூட இல்லை, ரெடி ஆயிட்டு அங்கிருந்து கிளம்பி காலையில இங்க வரும்போது 9 o'clock time இருக்கும். அதுக்குள்ள சர்ச் வாரண்ட்னு சொல்லிட்டு நானும் என் பையன் மட்டும்தான் வீட்டுல இருக்கிறோம். என் பையன் உடனே தூங்க போயிட்டான். சர்ச் வாரண்ட்னாங்க. இப்ப என் வீடை போய் நீங்க போய் பார்க்கணும் சார். ஃபுல்லா எல்லா இடத்துலயும் திங்ஸ் ஸ்கேட்டர்டா இருக்குது. இதை வந்து யார் ரெடி பண்றது? இதை ரெடி பண்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு எனக்கு தெரியாது. இப்ப திடீர்னு இங்க சர்ச் வாரண்ட்னு சொல்லி வந்திருக்கிறீங்க. ஒரே இடத்துல சைமல்டேனியஸ்லி எங்க ஹஸ்பண்ட் இல்லாத பட்சத்துல நான் எப்படி சார் ரெண்டு இடத்துலயும் அட் அ டைம் நிக்க முடியும்? நீங்க எதுவும் புரிஞ்சுக்கணுமா இல்லையா? நீங்களும் எவ்வளவு நீங்க வந்து இப்படி பதட்டம் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து கொடுக்க கூடாது இல்ல சார்? எத்தனை பேர் சார் நீங்க வந்திருக்கிறீங்க சார்? போலீஸ் அபிஷியல் எத்தனை பேர் சார் நீங்க இருக்கீங்க?
இல்லை சார், இன்ஸ்பெக்டர் சார். நோருப்பா.
I just want to arrest warrant, sorry, search warrant sir.
இது ஒரிஜினல்
இது வந்து நான் ஜெராக்ஸ் எடுத்துக்க முடியுமா?
உங்களுக்கு ஜெராக்ஸ் தரோம், இந்தாங்க.
இது வந்து for your kind information, எங்க ஹஸ்பண்டோட இந்த ஆபீஸ் என்னோட பேர்ல தான் இந்த இது இருக்குது. நீங்க எப்படி வருவீங்கன்னு எனக்கு அதுவும் தெரியல.
அவங்க வந்து ப்ரீமிசஸை வந்து சர்ச் பண்ண சொல்லி தான் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அது தெளிவாக அட்ரஸ் போட்டு கொடுத்துருக்காங்க.
இல்ல, ஆனா வந்து அட்ரஸ் வந்து கரெக்ட் தான் மிஸ்டர். ஆனா பெலிக்ஸ் ஜெரால்டன் இருக்குது. இந்த ஆபீஸ் வந்து என்னோட பேர்ல தான் இருக்கு. நான் ரெண்ட் கொடுக்கலையே அவருக்கு. He's an editor in Red Wings, that's it.
இல்லைங்க, அவர் வந்து இந்த ப்ரீமிசஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லைங்க, அதனால் அதில் வந்து அந்த வழக்குக்கு தேவையான ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்லி கோர்ட் நம்புறதுனால வாரண்ட் தந்திருக்காங்க சர்ச் பண்ண சொல்லி.
Okay, நீங்க எத்தனை பர்சனல் ஆஃபீஸ் பீப்புள் வந்திருக்கீங்க?
இந்தாங்க சார், அது ஒரிஜினல் கொடுங்க.
ஓகே, பாருங்க.
ஒரு இன்ஸ்பெக்டரு, ஒரு எஸ்ஐ, ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு எஸ்ஐ, ரெண்டு போலீஸு, ரெண்டு உமன் போலீஸ்.
ஒரு நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களா? சரி, இப்ப வந்து எப்படி சொல்றது, நீங்க வந்து வேற என்ன கையில வச்சிருக்கீங்க? ஏன்னா ஐம் ஒரு சஸ்பீஷியஸ் எனக்கு இருக்கு சார்.
நாங்கள் வந்து இல்லை இல்லை, நீங்கள் வந்து நீங்கள் உங்களை யாராவது ஒரு பர்சனை கொடுங்க, எங்களை கூட நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே, இல்ல சார், எனக்கு ஒரு பதட்டத்துல தான் சார்.
அதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. நாங்கள் எல்லாமே வீடியோ பண்ணுறோம்.
ஏன்னா எல்லாமே நீங்க அவசரப்பட்டு அவசரப்பட்டு எனக்கு ஒரு ஒரு இது பண்ணும்போது கஷ்டமா இருக்கு.
வந்து நீங்கள் பதட்டப்பட வேண்டாம். இல்லை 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 இல்லை, நீங்கள் பதட்டப்பட வேண்டாம். நாங்கள் வந்து நீங்கள் உங்களோட ஆள் யாராவது சொல்லுங்கள், அவங்க வந்து எங்களை சர்ச் பண்ணிக்கலாம். நாங்கள் எதுவும் எடுத்துகிட்டு போக போகிறது கிடையாது.
ஓகே, அண்ட் என் கூட இப்ப வந்து நான் மட்டும் தான் இருக்கிறேன்.
நீங்கள் அதை
என் கூட வந்து என்னோட யாராவது ஒருத்தர் இருக்கணும்ல?
இருங்க இருங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
எத்தனை பேர் இருக்கலாம் சார்?
இவங்க அட்வொகேட் தாங்க, அவங்க கூட இருக்கட்டும், ஒன்றும் இல்லை.
ஆமா, அவங்க கூட இருக்கலாம். அண்ட் பிரதீப் மைக்கா, ஏன்னா ஹீஸ் ரிலேட்டிவ்ஸ் யாரும் வரல.
இருக்கட்டும்.
ஏன்னா
பரவாயில்ல, நீங்கள் அவங்க பதிவு கொடுங்க.
Can I open the door?
வாங்க.
So நீங்க பாத்துக்கோங்க, நான் கிட்டத்தட்ட ஆபீஸ்க்கு வந்து 4 நாள் ஆச்சு வந்து. நான் வந்து 10ஆம் தேதி நைட்டு கிளம்புனேன். 10ஆம் தேதி நைட்ல, 9ஆம் தேதி நைட்டு நான் கிளம்புனேன். நான் இன்னைக்கு தான் நான் வர ஆபீஸ்க்கு. எங்களோட ஆட்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. So you can check my office, சரிங்களா?